வடபழனி ஸ்ரீல ஸ்ரீ சத்குரு பரஞ்சோதி பாபா. சாமி வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
உங்கள் பேர் சொல்லுங்கள் சாமி.
என் பேர் விஸ்வநாதன்.
ஆ சரிங்க சாமி.
ஐயா வந்து முதல்ல நம்ம அருணாச்சலம் ஸ்டுடியோவில் வேலை செஞ்சிருந்தாங்க ஐயா.
ஐயா வேலை செஞ்சுட்டு இருந்தாருங்களா?
ஆமாம்.
சரி சரி.
அப்புறம் தை பொருந்தால் பை பொருந்தும், பட்டாளத்து வீரன், அந்த மாதிரி படத்தெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க ஐயா.
சவுண்ட் ஆகுதா? சரி
ஐயா மாதிரி ஒர்க் பண்ணதுனால அப்புறம் அந்த ஓனருக்கு அவருக்கு ஏதோ மனசு ஒரு சங்கடமாகி வெளில வர்றாரு ஐயா.
சரி சரி.
வெளில வந்தால் கமலா தேட்ரு, பூரமாலை, அப்புறம் சிவன் கோயில், இங்கே எல்லாம் உட்காந்து ஐயா தவம் பண்ணிகிட்டே இருக்காரு.
ஆ சரி சரி
அப்படியே தவம் பண்ணிட்டு வந்து சிவன் சிவன் வடபழனி சிவன் கோயிலாண்ட வர்றாரு. சிவன் கோயிலாண்ட வந்து அப்படியே பித்து பிடிச்சி ஐயா அப்படியே திருப்பி குளத்தாண்ட போகிறாரு.
சரி சரி
வடபழனி குளத்தில் போனால் குளிக்கிறது ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் குளிப்பார் ஐயா. அந்த மாதிரி ஐயாவுடைய டிவோட்டிஸ் பழைய டிவோட்டில் நிறைய பேர் இருக்காங்க.
சரி
அவங்க எல்லாருமே தொண்டு செஞ்சுனே வருவாங்க. ஆனால் எப்போ வருவாங்க எப்போ போவாங்கன்னு தெரியாது. ஐயா வந்தாங்கன்னா எப்பப்போ யார் யாரை வர வைக்கணும் அப்பப்போ வர வச்சுட்டே இருப்பார் ஐயா.
சரி சரி.
ஐயாவுடைய ஸ்பெஷலிஸ்டே அதுதான்.
ஆ
அதே போல் வாழ்க்கையில் வந்து நம்மளுக்கு கல்யாண தடைகளும் அப்புறம் உடல் ரீதியான பிரச்சனை எதுவாக இருந்தாலும் பரஞ்சோதி பாபாட்ட வந்து வேண்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மாறும். ஐயா வந்து கடுமையாக தவம் பண்ணது வடபழனியில் நம்ம கோயில் தெரு ஃபுல்லாக தவம் பண்ணியிருக்காங்க.
சரி சார்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஆட்கள் அப்புறமா கூட ஆரம்பிச்சாங்க. சினிமாவில் இருக்கவங்க எல்லா மக்களுமே அரசியல்வாதி முதற்கொண்டு எல்லாருமே வந்திருக்காங்க ஐயாட்ட. எல்லாருக்குமே எல்லாம் கிடைச்சிட்டு இருக்கு இப்போ நிறைவா. ஐயா வந்து ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக நான் வந்து சர்வீஸ் பண்ணுறேன்.
சரி சார்.
ஐயா சமாதியாகி பதினா பதிமூணு வருஷம் ஆகுது.
சரி
அதுக்கப்புறமா வந்து பாபா என்ன சொன்னார்னா, நீ வந்து சர்வீஸ் பண்ணுன்னு சொன்னார் இருக்கும்போது. அப்போ வந்து சர்வீஸ் பண்ணிட்டே இருந்தேன் நான். அப்போ பாபா குளிப்பாட்டுறது, சாப்பாடு கொடுக்குறது எல்லாமே நிறைய டிவோட்டிஸ் எல்லாம் வந்து இங்கே வந்து நிறைய பேர் வழிபடுவாங்க.
சரி சார். நானும் பார்த்துருக்கேன்.
டைரக்டர் வின் டைரக்டர் வின்சென்ட் சொல்லுவா ஒருவர் ரொம்ப வந்துட்டே இருப்பார்.
ம். சரி சரி சரி
பவர் பாண்டிய மாசம் என்னுடைய ஆஸ்தான அவரும் வந்து வாரத்தில் ஒரு நாள் மாதத்துல ஒரு நாள் எப்பப்போ டைம் கிடைக்குதோ எல்லாம் வர வைப்பாங்க.
சரி சரி.
அண்ணா ராஜேந்திர அண்ணா அவரும் ஃபைட்டில் ஃபைட்டாக இருக்காங்க.
ஆ
அவரும் நிறைய பேர் நிறைய பேர் இருக்காங்க. சுகுமார் மாஸ்டர் நிறைய பேர் எல்லாருமே எங்கள் ஐயா டிவோட் தான். டான்ஸ் யூனியனில் இருக்காங்க, எல்லா சினிமா சம்மந்தப்பட்ட எல்லாருமே இருக்காங்க.
சவுண்ட்.
கட்சிக்காரரும் நிறைய பேர் இருக்காங்க.
ஓ சரி சரி.
அது மாதிரி வந்து நிறைய பேர் வழிபட்டுட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு இப்போ சமீபத்தில் கேன்சர் கூட குணமாயிருக்கு ஐயாட்ட.
ஓ பரவாயில்லையே, பெரிய விஷயம்.
ஐயாட்ட வந்து இந்த கஞ்சி பிரசாதம் கொடுப்போம், அதுவே மதியானம் சாப்பாடு, ஐயாட்ட பிஸ்கெட்டு, எதுக்கு ஐயாட்ட ஒரு டம்ளர் தண்ணி கொடுத்தாலும் அது மருந்து தான்.
ஆமாம் ஆமாம். ஆ சரி சரி சரி.
மாமருந்து பரஞ்சோதி மருந்து.
ஆ
ஐயாவுடைய அவ்வளோ பெரிய மகத்துவம் வடபழனிலையும் ஸ்ரீவிழுந்து பால் இந்த மாதிரி மகத்துவமாக இருக்குது.
சரி சரி
எல்லா மக்களும் வந்து இதை பயன் பயன்பெறணும். எல்லாருமே பயன்பெற்று எல்லாருமே நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு வரணும்.
சரி.
அதாவது ஐயா கிட்ட வந்தால் எப்படியா ஒரு கெட்டவனோ ஒழுக்கத்துக்கு கொண்டு வந்துடுவார்.
ஆ நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
அவர் வந்து ஐயா வந்து பார்த்தீங்கன்னா நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் குளிப்பார்.
சரி சரி.
நீங்கள் அவர் டிவோட்டியாக மாறினீங்க, நீங்களும் அப்படி தான் மாறிடுவீங்க.
ஓ சரி சரி சரி
அது மாதிரி ஒழுக்கத்துக்கு வந்துடுவீங்க. எந்த பழக்கம் இருந்தாலும் கெட்ட பழக்கம் அப்படியே டிவைட் ஆகி போயிட்டே இருக்கும். நிறைய விஷயங்கள் மிராக்கள் நடக்கும்.
சரி சரி
அண்ணன் சிவமணி அண்ணன் வந்து ரொம்ப கடுமையான ஒரு வளர்ச்சி வந்து பெரிய லெவலில் வந்து பரஞ்சோதி பாபாட்ட வந்த பிறகு தான் நிறைய வளர்ச்சிகள். அண்ணனுக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவார் சிவமணி அண்ணன். அந்த மாதிரி பண்ணி பண்ணி நல்லா ஹார்ட் ஒர்க் நீ வேர்ல்டு ஃபுல்லாக சுற்றுறாரு ட்ரம்ஸ் சிவமணி அண்ணன்.
சரி சரி. ட்ரம்ஸு சிவமணி. ஆ ஆமாம்.
அவர் என்ன ஆச்சுன்னா அப்புறம் ஐயா சொல்கிறாரு, ஏய் நீ மேலே பரப்ப போடா அப்படின்றாரு. அண்ணா வந்து என்ன பரப்புன்றாரு, பயமாயிடுச்சு அவருக்கு.
ஆ
அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சு அப்புறம் நிறைய வந்து ப்ரோக்ராம் கிடைக்குது வெளிநாட்டில். அதுக்கப்புறம் இன்னைக்கு வேர்ல்டு ஃபுல்லாக போயிட்டு நிற்காம இன்னும் உழைச்சிட்டு இருக்காரு.
சரி சரி
இதுதான் போதுன்ற அளவுக்கு பாபா வைக்கல உழைச்சிட்டே இருக்காங்க எல்லாருமே. எல்லாருக்கும் ஒரு பெரிய மகிழ்ச்சி அடைக்கும். எல்லாரும் நம்பிக்கையாக வடபழனி பால்நூல் பரஞ்சோதி பாப்பாட்டு சும்மா போய் இருந்தாலே போதும், அவர் எல்லாருக்குமே வழி நடத்துவார்.
சரி சரி சரி.
இதுதான் உபதேசம்னு கிடையாது. பாபா வந்து பைபிள், பகவத்கீதை, குரான் படித்தார்.
ம் ம்
அவர் வந்து தனிப்பட்ட ஒரு ஆளுக்கு எந்த ஒரு கருத்தும் சொன்னதில்லை.
சரி.
அவங்கவுங்களுக்கு தனித்தனி பாடம், இங்கே வரவங்களுக்கு தனித்தனி பாடம் இருப்பார் எல்லாருமே பாபா.
ம்
அந்த மாதிரி பெரிய மிராக்கிள் இவர் வந்து பெரிய தீர்க்கதரிசி ஐயா. இவரை வந்து வழிபடுங்க. எல்லாரும் வந்து ஐயாவுடைய ஆசீர்வாதத்தில் பயன்பெறணும். நானும் வந்து எனக்கு எதுவுமே தெரியாது. நான் வந்து ஒரு ஃபேப்ரிகேஷன் வெல்டரு, விஸ்வநாதன் வெல்டரு, நான் இப்போ ஒரு வெல்டிங் ஷாப் வச்சுருந்தேன்.
சரி சரி.
அதுக்கப்புறம் ஐயா கிட்ட சர்வீஸ் பண்ண வந்தேன். கம்பெனியை பெரிய டெவலப்மெண்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் ஐயாவுடைய பவரை புரிஞ்சுக்கிட்டு சினிமாவில் வாய்ப்பு கேட்டேன். அப்போ வந்து துள்ளி விளையாடுன்னு ஒரு படம், தமிழ் படம் நடித்தேன்.
ஆ
மலையாள படம் இப்போ டுமாட்டுகள்னு ஒரு படம் நடிச்சிருக்கேன். மறுபடியும் டைரக்டர் வின்சென்ட் செல்வா ஐயா அவர் வந்து திருப்பி ஒரு படம் பண்ண போகிறாரு.
சரி சரி.
அதில் பெரிய முக்கியமான ஒரு கேரக்டர் பண்ண போகிறோம். அது நிறைய விஷயங்கள் ஐயாவுடைய ஆசீர்வாதம் தான் முழுக்க முழுக்க இன்றைக்கி வழி நடத்திட்டு இருக்காரு. ரொம்ப நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றியா. நான் கேட்டதுக்காக நீங்கள் வந்து இந்த பேட்டி கொடுத்ததுக்காக ரொம்ப நன்றி.
வணக்கம் ஐயா, ரொம்ப நன்றி. எல்லாம் பயன்படட்டும்.
ஓகே. இந்த வீடியோவை பார்க்குற நண்பர்கள் எல்லாரும் இந்த வடபழனி கோயில் எதிரில் வந்தால் இடது கை பக்கமே இருக்குது இந்த பாபா ஆசிரமம். அங்கே ஒரு தடவையாவது நீங்கள் வந்துட்டு போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நிகழும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக வந்துட்டு போங்க மக்களே.